Hi guys, welcome to Aswin Talks. இன்னைக்கு hindi biggboss season eighteen ல நெக்ஸ்ட் வீக்குக்கான டைம் கார்டு யாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு டாஸ்க் வச்சிருக்காரு bigg Boss. அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல எல்லாருடைய உருவமுமே இப்படி வச்சுட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கார்டு என்ன பண்றாருனாக்கா, யார் எனக்கு வந்துட்டு அடுத்த வாரம் டைம் கார்டு ஆக வேணாம்னு நினைக்கிறேனோ அவரை நான் எடுத்து உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை எடுத்துருக்கிறாருக்கா நம்ம கேசிஸோடைய பொம்மையை எடுத்து உடச்சு தள்ளிடுறாரு காலால மிதிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிக்காதவங்களுடைய பொம்மையை எடுத்து உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடுறாங்க. இந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும்னாக்கா, அதில் ஒரு கேம் வைக்கிறாங்க. அந்த கேம்ல ஜெயிக்கிறவங்க வந்து பொம்மையை எடுத்து உடைச்சிடலாம். அவங்க யாரு பிடிக்கலையோ அவங்களுடைய பொம்மையை எடுத்து உடைச்சிடலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து யார் வந்து எடுக்கிறாங்கன்னா ரஜத் வந்து எடுத்து ஷில்பாவுடைய பொம்மையை உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய விவியன் கையில அந்த சான்சஸ் வந்து போகுது. விவியன் வந்து யாரை எடுத்து உடைக்கிறான்னு பார்த்தா நம்மளுடைய shruthika வை தான். shruthika வந்து எடுத்து உடைக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருனாக்கா, எனக்கு shruthika வந்து டைம் கார்டு ஆகிறதுல சுத்தமா விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் டக்குன்னு வந்து shruthika வந்து காலால எடுத்து உடைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா shruthika வும் அதுக்கான பெருசா வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கவே கிடையாது. ஆக்சுவலாகவே விவியனுக்கும் shruthika வுக்கும் ஆரம்பத்துல ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்தாலும் நாளடைவில் வந்து பயங்கரமான சண்டைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. விவியன் வந்து shruthika வை அன்ஹைஜீனிக் பர்சன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையே குத்துனாரு. அதுக்கப்புறம் சில சில விஷயங்கள் வந்து கடந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்ல பாண்ட்ல ஒட்ட வந்தாலுமே அதுக்கடுத்தும் சில சில சண்டைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, எது எப்படியும் இருக்கட்டும், shruthika நீ என்னை டைம் கார்டு ஆக்கி ஆக்காம போ, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, நான் என்னோட கேமை விளையாண்டுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நக்கலான ஒரு பார்வையால விவியனுக்கு பதில் கொடுத்துட்டு அவங்க அவங்க வேலையை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய பொம்மையுமே மேக்ஸிமம் உடைக்கப்பட்டுருது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி வந்து விவியன் என்ன பண்றாருனாக்கா, அவருக்கு சான்ஸ் கிடைக்கும் போது நம்மளுடைய கரனுடைய பொம்மையை தான் உடைக்கிறாரு. அதுக்கு கரண் வந்து உடைக்க விட மாட்டேங்கிறாரு. ஒருவேளை கரனோடைய பொம்மை உடஞ்சிச்சுன்னா அவர் வந்து டைம் கார்டு ஆக முடியாது. ஆனால் மேக்சிமம் அடுத்த வாரத்துக்கான டைம் கார்டு யார் ஆவாங்கன்னு பார்த்தா கரண் தான் ஆவார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்காங்க. இது வரைக்கும் ப்ரமோல காமிச்ச வரைக்கும் யார் யாரோட பொம்மை உடைக்கப்பட்டிருக்குனாக்கா ஷில்பா, சகட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா shruthika, கேசி இவங்களுடைய பொம்மைகள்லாம் உடைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த வாரம் நாமினேட் ஆகிருக்க கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கரண், விவியன், அவினாஷ் வந்து கண்டிப்பாக சேவ் ஆயிடுவாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல கண்டிப்பாக shruthika வும் சேவ் ஆயிடுவாங்க தான். இந்த வாரம் யார் அதிகமாக வந்து எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுனாக்கா ஒன்று கேசஸ் ஆவாங்க, இல்லைன்னா சாரா ஆவாங்க, இல்லைனாக்கா பாகா சிங் தான். ஆனால் இந்த மூணு பேர்த்துலையுமே பாகா சிங்க்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி நடந்த நாமினேஷன் ப்ராசஸில் பாகா சிங் ரொம்ப நெருக்கமான ஒரு ஓட்டிங்கில் தான் சேவ் ஆகி உள்ளே போயிருக்கிறாரு. ஏன்னா அஃபீஷியலாக சில ப்ரைவேட் சேனல்ஸ்லாம் வந்து கொடுத்த டீட்டெயில்ஸ் படி பாகா சிங் வந்து ரொம்ப லீஸ்டான ஓட்டில் இருந்தார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வாரம் நம்ம பாகா சிங் வந்து ஹெல்மெட் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு சின்ன வருத்தம்னா இவர் shruthika வோட இப்போ ரொம்ப பாண்டிங்கில் இருக்காரு. ஓகே, இவர் ஹெல்மெட் ஆகிட்டாருனாக்கா shruthika வுக்கு ஒரு சின்ன இழப்பாக தான் இருக்கும். சரி, ஓகே, என்னங்கிறத பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye, take care.